நண்பர்களோடு பேசும்போது இருக்கக்கூடிய சந்தோஷத்தை வேறு எதுவும் தந்துவிட முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவாக நம்ம நண்பர்களோடு பேசும்போது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எந்த இடமாக இருந்தாலும் சரி, அது ஒரு பெரிய பொருட்டாக இருந்துடாது. எப்படித்தான் நேரம் போச்சு தெரியல அப்படின்னு நம்ம யோசிப்போம். காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் தான் நம்மோடு பெரும்பாலும் உரிமையோடு பேசக்கூடியவர்கள், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள். இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்ல போனோம் அப்படின்னா, நம்முடைய உண்மை நிலையை நமக்கு உணர்த்தக்கூடியவர்கள் நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது எவ்வளோ பெரிய பதவியாக இருந்தாலும் சரி, எத்தனை பெரிய சம்பாத்தியமாக இருந்தாலும் சரி, நண்பர்களோடு பேசும்போது மட்டும்தான் நம்ம பெரிய பெரிய ஈகோலாம் விட்டுட்டு அவர்களோடு சேர்ந்து சரணாகதி ஆகக்கூடிய ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த நண்பர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களோடு பேசுங்கள். அந்த பேச்சு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசார்ஜ் மாதிரி ஆகும். அந்த ரீசார்ஜ் தான் அடுத்தடுத்த நாட்களை நமக்கு இன்னமும் சந்தோஷமாக கொண்டு செய்யும். அப்போ அந்த நண்பர்கள் யார்? உங்களோடு இருக்கக்கூடியவர்களா அல்லது விலகி இருக்கக்கூடியவர்களா பாருங்கள். விலகி இருந்தால் கொஞ்சம் அவர்களை இணைத்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன விஷயங்களும் அவங்களோட நம்ம ஷேர் பண்ணும்போது நம்மை அறியாமல் நிறைய வாசல்கள் அவர்களால் திறந்து வைப்பார்கள். நமக்காக வாழக்கூடியவர்கள் தான் நண்பர்கள். ஆகவே நம்பிக்கையோடு பேசுங்கள், நல்லதே நடக்கும்.